வணக்கம் தோழர்கள். ஜனநாயகன் படத்தை தடை பண்ணியிருக்கிறாங்க. கடுமையாக செக் வச்சு ஆட ஆரம்பிச்சிருக்கு பாஜக. டெல்லி திட்டமிட்டு காய்களை நகர்த்தி வருகிறது. ஆனா ஒட்டுமொத்த தமிழக வெற்றி கழக கும்பலும் இந்த பழியை திமுக மேல போட்டுட்டு இருக்கு. என்ன நடந்துட்டு இருக்குங்க? தொடர்ந்து விஜய்க்கு நெருக்கடியை பாஜக கொடுத்துட்டு இருக்கு. ஆனா கூச்சமே இல்லாம விஜய் கும்பல் இந்த பழியை திசை திருப்புகின்ற ஒரு அரசியல் ஆட்டத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது யாருக்கு பிரச்சனையா முடியும்னா விஜய்க்கு தான் பிரச்சனையா முடியும். நீ உன் எதிரிய சரியா குறிப்பாத்து அடையாளம் காட்டாம நீங்க உனக்கு எதிரா இல்லாத ஒரு ஆள் பக்கம் திசை திருப்புறது இருக்குல்ல, இந்த அரசியல் ஆட்டம் நாளைக்கு விஜய்க்கே வந்து பாதகமா முடிய போகுது. அதுதான் நம்ம விஜய் எச்சரிக்கிற இடம். என்ன நடந்துட்டு இருக்கு உங்களுக்கு தெரியுங்க. ஜனநாயகன் படம் ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகணும். இன்னைக்கு வரைக்கும் சர்டிபிகேட் கிடைக்கல, தணிக்கை சான்றிதழ் கிடைக்கல. கோர்ட்டுக்கு போறாங்க, ஹைகோர்ட்டுக்கு. முதல் நாள் விவாதிச்சுட்டு ஹைகோர்ட்டு கேக்குது, ஏங்க நாளைக்கு ஒன்பதாம் தேதியே ரிலீஸ் ஆகணுமா, ஏன் ரெண்டு நாள் கழிச்சு ரிலீஸ் பண்ணக்கூடாதா, அடுத்த மாசம் ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு அசால்ட்டா கேக்குறாங்க. ஒரு திரைப்படத்தை ரிலீஸ் பண்றது அவ்வளவு சாதாரண வேலை இல்ல. ஐநூறு கோடி போட்டு திரைப்படம் எடுக்கிறாங்க. அதுக்கு விநியோகஸ்தர்கள் பார்த்திருப்பாங்க, தியேட்டர்ஸ் பிடிச்சிருப்பாங்க, உலகம் பூரா ஐயாயிரம் தியேட்டர்கள்ல வெளியிட போறாங்க. அப்ப எல்லார்ட்டையும் பணம் வசூல் பண்ணப்பட்டிருக்கும். ஒரு பெரிய பணம் வேலை பார்க்கிற இடம் அது. ஒரு சின்ன அசம்பாவிதனால கோடி கணக்குல நட்டமாயி போயிடும். அந்த இதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனா இங்க என்ன சிக்கல் இருக்குன்னா, கோர்ட்டுல பொய்ய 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 மேல மேல சொல்லிட்டு இருக்கு இங்க இருக்கிற சென்சார் போர்டு. இப்ப என்ன நடந்திருக்குன்னா, அவங்க முதல்ல போய் படத்தை கொடுக்குறாங்க. சென்சார் போர்டுல இருக்கிற எல்லாரும் அதுக்கு அனுமதி கொடுத்து சரியாதான் இருக்கு படம், சில கட்டை மாத்திரம் சரி பண்ணுங்கன்னு சொல்றாங்க, சில தேவையில்லாத சில காட்சிகளை மட்டும் கட் பண்ணிட்டு கொடுங்கன்னாங்க. கட் பண்ணிட்டு கொடுத்தாச்சு. இதுல சென்சார் போர்டுல இருக்கிற பெரும்பான்மையா இருக்கக்கூடியவர்கள் பாத்துறாங்க, ஓகே படத்தை இது பண்ணிடலாம், ரிலீஸ் பண்ணலாம், நாங்க சர்டிபிகேட் கொடுக்குறோம், வன்முறைகள் அதிகமா இருக்கிறனால யூஏ சர்டிபிகேட் கொடுக்குறோம் அப்படின்னு பேசியாச்சு. சரின்னு இவங்களும் இது பண்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சென்சார் தணிக்கை குழுவினுடைய தலைவர் ஒருத்தர் இருப்பார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லாமே கரெக்டா தாங்க போகுது அப்படின்னு அவர் பேசிட்டு இருக்காரு. சரியா தான் இருந்துச்சு, எல்லாமே கரெக்டா போகுதுன்னு பேசும்போது திடீர்னு ஒரு நெருக்கடி சென்சார் போர்டுக்கு வருது. என்ன, ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணதா சொல்லுது சென்சார் போர்டு, யாருன்னு சொல்லல. ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாரு, இந்த படம் வந்து மத உணர்ச்சியை புண்படுத்திருச்சான் அப்படின்னு. இந்த படம் ரிலீஸ் ஆகல, வெறும் ட்ரைலர் தான் ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல என்ன இருக்குன்னே தெரியாது பெரும்பான்மைக்கா. ஆனா எப்படி இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க இந்த படம் மதத்தை புண்படுத்துகிறது, மத உணர்வை புண்படுத்துகிறது அப்படின்னு கொடுத்தாங்க? எனக்கு புரியவே இல்லைங்க. இதுக்கு அடிஷனல் சொலிசிட்டர் ஜெனரல், உச்ச நீதிமன்றத்துல வழக்காடிட்டு இருக்கிற வழக்கு வழக்கறிஞர், ஒன்றிய அரசினுடைய மிக முக்கியமான, நம்ம சொல்லுவோம் இல்லையா இங்க பிபி பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், அது மாதிரி அவர் அங்க பெரிய பொறுப்புல இருக்காரு. சொலிசிட்டர் ஜெனரல் அடிஷனல்ல அவர் இருக்காரு. அவர் சுந்தரேசன் ஒருத்தர், அவர் தான் வந்து வழக்காடுறாரு. வழக்காடுறவர் சொல்றாரு, எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்துருச்சு, இது மத உணர்வை புண்படுத்துறதா எங்களுக்கு தகவல் வந்துருச்சு, எங்களுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அதனால மறு தணிக்கை திரும்ப சென்சார் பண்ண சொல்லி நாங்க அனுப்பியிருக்கோம். இது புரியவே இல்லைங்க. சென்சார் பண்ணவங்க அங்க அந்த துறையில அவங்களுக்கு அறிவு இருக்கும், அனுபவம் இருக்கும். ஒருவேளை மத உணர்வை புண்படுத்தினா அவனே கொடுக்க மாட்டான். உங்களுக்கு ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துறேன். தோழர் வெற்றிமாறன் அவரு ஒரு திரைப்பட தயாரிப்பு நிறுவனத்தை வச்சிருந்தாரு. சின்ன சின்ன படங்களை தயாரிச்சார். கடைசியில போன மாசம் நினைக்கிறேன் மேடையிலே சொல்லிட்டாரு, நான் தயாரிப்பு நிறுவனத்தை நான் மூடுறேன், இனிமேல் என்னால் தயாரிக்க முடியாது. ஏன்னு கேட்டா சென்சார் போர்டு அலக்கழிச்சிச்சு அவங்களெல்லாம். ஒரு நூறு கட்டு அவ்வளவு ஒண்ணு படமே ரிலீஸ் பண்ண முடியாத அளவுக்கு அவ்வளவு அலக்கழிச்சிச்சு. நம்மளால இவங்களை சமாளிக்க முடியாதுன்னு சொல்லிட்டே அவர் வந்து தன்னுடைய தயாரிப்பு நிறுவனத்தை மூடினார். அவ்வளவு பெரிய டைரக்டரு, சித்தாந்த தெளிவு இருக்கிறவரு, அவ்வளவு குட்டி குட்டி திரைப்படங்களை சக்சஸா வெளியிட்டவரு. பாருங்க, கடைசியில திரைப்பட நிறுவனத்தை மூடிட்டு போற அளவுக்கு ஆயிடுச்சு. காரணம் சென்சார் போர்டு. சென்சார் போர்டுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் பெரும்பாலும் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் சங்கிக. அவங்க எந்த படத்தை ஓட விடணும், எந்த படத்தை கட் பண்ணணும், எந்த படத்தை காலி பண்ணணும் அவங்களுக்கு தெரியும். ஆனா அந்த கும்பலே உட்கார்ந்து ஓகே சொல்லிருச்சு. ஆனா அடுத்து ஒருத்தன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தான்றதுக்காக மறு கட்டுக்கு நாங்க அனுப்பணும், திரும்ப சென்சாருக்கு அனுப்பிட்டோன்றது என்ன மாதிரியான விஷயம்? இது எங்கேயுமே நடக்காத அயோக்கியத்தனம், அநியாயம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுல அவர் சொன்ன இன்னொரு முக்கியமான விஷயம், குறிப்பிட்ட காலத்திற்குள் உங்களுக்கு சர்டிபிகேட் கொடுக்கணும்னு சொல்லி எங்களை நீங்க அழுத்தம் கொடுக்க முடியாது. ஒன்பதாம் தேதி ரிலீஸ்ன்னு சொல்லியாச்சு, ரொம்ப நாளைக்கு முன்னாடியே உங்ககிட்ட கொடுத்தாச்சு, நீங்க மாத்தி மாத்தி விளையாடிட்டு கிடக்குறீங்க, ஆனா வந்து எங்களை அழுத்தம் கொடுக்க கூடாது அப்படின்னு நீதிமன்றத்துல, உயர் நீதிமன்றத்துல அவர் சுந்தரேசன் பேசுறாரு. அதோட சேர்த்து இன்னொரு வார்த்தையும் சொல்றாரு, இந்த சென்சார் போர்டு பிரச்சனைக்கும் ஒன்றிய அரசுக்கும் தொடர்பில்லைன்றார். ரொம்ப முக்கியமான இடம், யாருமே கேட்கல ஒன்றிய அரசுக்கு இதுக்கும் தொடர்பு இருக்கான்னு. நீ ஏன் வாலண்டியரா வந்து சொல்ற? அப்ப ஒன்றிய அரசு ஏதோ வேலை பாக்குது, ஏற்கனவே சிபிஐ வச்சு லாக் பண்ணிருச்சு. நாம திரும்ப திரும்ப தலையால அடிச்சுக்கிட்டோம். தமிழ்நாட்டுல ஒரு விசாரணையில தப்பு நடந்தா ஒரு ஆயிரம் பேர் தட்டி கேட்போம். விசாரணையில பிரச்சனை இருக்குன்னா நம்ம துணிச்சலா எந்த அதிகாரத்தையும் தட்டி கேட்போம். ஆனா எந்த ஒரு உதவியும் இல்லாம அத்துவான காட்டுக்குள்ள விட்ட மாதிரி போய் சிபிஐ சிக்கி பாஜகவினுடைய பெரிய லாக்குக்குள்ள மாட்டிக்கிட்டாரு விஜய். இதை நான் திரும்ப திரும்ப சொல்றதுக்கு ஒரு காரணம் என்ன தெரியுங்களா? விஜய் கூட ஒருத்தர் கூட அரசியல் புரிதல் உள்ள ஆளே இல்லை. ஏங்க அதான் செங்கோட்டையன் இருக்க, செங்கோட்டையன் அதிமுக அவ்வளவுதான். ரொம்ப வருஷமா உட்கார்ந்து பெஞ்சு தேய்ச்சாரு. அவருக்கும் அரசியலுக்கும் என்ன தொடர்பு? அவர் என்ன சித்தாந்த தெளிவோட இருக்காரு? இப்ப சித்தாந்த தெளிவு இல்லைன்னா யாருமே அரசியல்வாதி இல்லைங்க. அதுதான் இப்ப விஜய் மாட்டிட்டு நிக்கிறாரு. கூட இருக்கிற அத்தனை திருட்டு ஆட்களும் அவரை கொண்டு போய் பாஜக பிடியில சிக்க வச்சுட்டாங்க. விஜய்க்கு அரசியல் தெரியாது, அது உலகறிஞ்ச உண்மை.
இவ பாருங்க, ஒரு படத்தை வெளியிட முடியாம அந்த படத்தின் மூலமாக விஜய லாக் பண்ணி உட்கார வச்சா இப்ப கோவம் யார் மேல வரணும்? இதுதான் என்னுடைய அடிப்படை கேள்வி. கொஞ்சம் பேர் சொல்றாங்க தியேட்டர்ஸே கொடுக்க மாட்டாங்க, எங்களை வந்து வேணும்னே ஒடுக்குறாங்க. ஒரு உண்மை என்ன தெரியுங்களா? தமிழ்நாட்டுல மட்டும் அறுநூத்தி ஐம்பது தியேட்டர்ஸ் நம்ம ஒதுக்கியிருக்கோம். எதுக்கு? ஜனநாயகனுக்கு. சரி, parasakthi க்கு நானூத்தி ஐம்பது தியேட்டர் கொடுத்துருக்கோம். இருநூறு தியேட்டர் கூடுதலா கொடுத்துருக்கோம் ஜனநாயகனுக்கு. ஏன்? அவர் என்ன மேல இருந்தா குச்சாரு, எல்லாம் சினிமா படம் தானே, சின்ன படங்களுக்கு கூட தியேட்டர் கொடுக்கணும்ல, அதுதானே நியாயம், அதானே ஜனநாயகம். ஆனா மொத்த ஜனநாயகன் படம் எடுக்கிறவங்க மொத்த தியேட்டரையும் வளைச்சு போட்டுக்கிட்டாங்க. அதனால தியேட்டர் இல்லை என்பது பொய். ஒண்ணு, எங்களை வந்து தமிழ்நாடு அரசு ஒடுக்குதுன்னு திசை திருப்புறாங்க. அது ரொம்ப பெரிய அயோக்கியத்தனமான வேலை. ஏன்னா தொடர்ந்து விஜய் அவர்களுடைய படத்தை ஒடுக்கி ஓட விடாம ஆக்குனதுல ஜெயலலிதாவுக்கு ஒரு பங்கு இருக்கு. இப்ப அத பாஜகவும் சென்சார் போர்டு செஞ்சிட்டு இருக்கு. இதுல எங்க திமுக வந்து நின்னுச்சு? இப்ப விஜய்க்கு ஒரு நெருக்கடி நான் சொன்னேன் இல்லையா, உங்களை ஹராஸ் பண்ற, உங்களை வந்து உங்க படத்தை கூட ஓட விட மாட்டேன்னு சொல்ற, இதன் மூலமாக உங்களை ஒரு லாக் பண்ணி கூட்டணிக்குள்ள கொண்டு வரதுக்கோ அல்லது ஓட்ட பிரிக்கிறதுக்கான ரெண்டாம் கட்ட வேலையை செய்ய வைக்கிறதுக்கோ அவங்க தெளிவா பிளான் பண்ணிட்டாங்க. இப்ப விஜய் என்ன பண்ணணும்? தொண்டர்களுக்கு பேசணும். நம்மள அயோக்கியத்தனமா ஒண்ணு இல்லாம ஆக்கணும்னு நினைக்கிறது பாஜக, நம்மளுக்கு த்ரெட்னிங் கொடுக்கறது பாஜக. எனவே தொண்டர்களே, தோழர்களே, பாஜகவை வளரவே விடக்கூடாது தமிழ்நாட்டுலன்னு பேசியிருக்கணுமா இல்லையா? ஆனா அதை பேசல, அமைதியா இருக்காரு. விஜய் அரசியலுக்கு தகுதியற்றவன் திரும்ப திரும்ப நான் சொல்றது காரணம், எந்த ஒரு தலைவனும் தனக்கு ஒரு அநீதி வரும்போது வாயை திறந்து பேசணும். ஆனா ஒவ்வொரு முறையும் எஸ்ஐஆர் வருது, ஒரு கோடி வாக்கு, இந்தியாவிலே மூன்று மாநிலங்கள்ல தான் வாக்கு பெரிய அளவுல திருடப்பட்டிருக்கு. அதுல முக்கியமான மாநிலம் தமிழ்நாடு, ஒரு கோடி வாக்கு. அதை பத்தி பேசவே இல்லையே. ஒரே ஒரு வீடியோ வெளியிட்டாரு, திமுக மேல பழியெல்லாம் போட்டாரு. எனக்கு இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் சிறுபான்மை மக்களும் பெண்களும் அதிகமா ஓட்டை இழந்திருக்காங்க. வாயை திறக்கலையே இவரே, அந்த பழியை தூக்கி திமுக மேல போட்டாரு. இது அரசியல். கெஜ்ரிவால் கெஜ்ரிவால்னு ஒருத்தர் இருந்தாரு, ஞாபகம் இருக்குங்களா? அரவிந்த் கெஜ்ரிவால். அவரு வளர்ச்சி தான் வளர்ச்சி தான் சொல்லிட்டே இருந்தாரு. தனக்கு எதிரியாக இருக்கக்கூடிய பாஜகவை தன் மக்களுக்கு அடையாளம் காட்டாம விட்டார். ஒரு கட்டத்துல அவனுக்கு எதிரி அடையாளம் தெரியாதனால பாஜக வலுவலுன்னு பேசின உடனே டப்புன்னு அவங்களுக்கு ஓட்டை போட்டு உட்கார வச்சுட்டான். ஏற்கனவே அவங்க திருட்டு பசங்க வேற, பாஜக பக்காவா இருபது வருஷம் கழிச்சு ஆட்சியை கைப்பிடிச்சு உட்காந்துருச்சாங்க. இப்ப மொத்தமா டெல்லியவே இடிச்சு தள்ளிக்கிட்டு இருக்கேன். அதையும் நம்ம பேச வேண்டியிருக்கு. இப்ப உங்களுக்கு புரியுதா? எதிரிய ஒரு கட்சி தனக்கான எதிரிய தெளிவா அடையாளம் காட்டலனா அந்த கட்சி ஒண்ணுக்கு இல்லாத கட்சியா போயிடும். இப்ப அதான் நடந்துட்டு இருக்கு. கடைசியில் நீதிமன்றம் என்ன சொல்லிருக்கு தெரியுமா? அந்த படத்துக்கு இப்போதைக்கு வெளியிட முடியாது, அதான் சூழல். ஒட்டுமொத்த உலகத்திலையும் ஐயாயிரம் தியேட்டர்கள்ல ஒண்ணுமே பண்ண முடியாது, அதை வச்சு ரிலீஸ் பண்ணவே முடியாது.
அதுல கூடுதலா ஒரு தகவல் என்னன்னா, இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தது யாருன்னு இருக்குல்ல, அதான் நீதிபதி புடிச்சுக்கிட்டாங்க. முத கம்ப்ளைண்ட் கொடுத்தான்ல, முத அவனை கூப்பிடு, அவன் என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தான், என்னென்ன நடந்திருக்கு எல்லாத்தையும் எனக்கு கொண்டு வா, என் டேபிள் கொண்டு வா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு அநேகமா கொண்டு போய் கொடுப்பாங்க. அப்போ நீதிமன்றத்துக்கு போயும் மிகப்பெரிய ஒடுக்குமுறைக்கு ஆளாயிட்டு இருக்காரு விஜய். ஆனா அவருக்காக நம்ம இவ்வளவு கவலைப்படுறோம், கொஞ்சம் கூட அரசியல் தெளிவில்லாம அவங்களுடைய கூட அடிவருடிகள், பெய்டு ப்ரமோஷன் பண்ணிட்டு இருக்கிறவங்க, பெய்டு கிரியேட்டர்ஸ் எல்லாம், அதே மாதிரி சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கும்பல் என்ன பண்றாங்க அப்படின்னா, எப்படி அழுகுறாங்கன்னா, நம்ம அண்ணனாலே பிரச்சனை தான் பண்றாங்க, அண்ணனுக்கு பிரச்சனை வருது, அண்ணன் படத்தை கூட ரிலீஸ் பண்ண முடியல, கரூர் பிரச்சனைக்கு அப்புறம் அண்ணன் வந்து தலை நிமிர்ந்து வர்றாரு, அவருக்கு வாய்ப்பே கொடுக்க மாட்டாங்க, அவரை இது பண்றாங்க, இதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்கு. சரி இருக்குல்ல, யார் அந்த அரசியல் செய்யறான்னு பேசு பேசல பேசல. நான் ஒரு இருநூறு குறைஞ்சது ஒரு இருபது முப்பது வீடியோ பார்த்துட்டேன், ஒருத்தன் கூட யார் மேல பிரச்சனை இருக்குன்னு பேசல. அப்ப உங்களுக்கு அரசியல் தெரியலன்னா பேசாதீங்க. ஒன்றிய அரசிடம் இருக்கு இந்த தணிக்கை வாரியம். ஒன்றிய அரசு நினைச்ச படத்துக்கு அவார்டு கொடுப்பான், நினைச்ச படத்தை வெளியிட வைப்பான், இல்லைன்னா போட்டு பொளந்து காலி பண்ணி உட்கார வச்சிருவான். அதான் அங்க நடந்துட்டு இருக்கு. அப்ப நிறைய பேர் கேக்குறாங்க, திரையுலகம் மௌனமாக இருக்கிறது, விஜய்க்காக குரல் கொடுக்கல. முதல் விஜயே குரல் கொடுக்கலையா? தனக்கான அநீதியை எடுத்து முதல்ல நம்ம தான் குரல் கொடுக்கணும், அதுக்கப்புறம் தான் மத்தவன் வருவான். நானே ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்கும்போது மத்தவன் எப்படி எனக்கு கொடுப்பான் குரல்? விஜய் அதை செய்யாரு செஞ்சாரா? தனக்கான அநீதிக்கு எதிராக பெருத்த குரல் கொடுக்கணும்னா ஒரு வீடியோவாவது வெளியீடு, ஒரு அறிக்கை வெளியீடு. குற்றவாளி உங்க கொள்கை எதிரி தானங்க பாஜக. கொள்கை எதிரிய குழி தோண்டி புதைப்போம், போடு, ஒரே வரி போடு, பொழந்து விட்டுறலாம் தமிழ்நாட்டுல. ஆனா உங்களுக்கு அந்த நம்பிக்கையோ அந்த துணிச்சலோ இல்லையே. அதுல இந்த படத்துல எல்லாம் ரெவ்யூ பண்ற ரெண்டு மூணு பீஸ், ஐயோ அதுங்க உட்காந்துட்டு என்ன சொல்லுதுங்க, இதே நேரம் ஒரு ரஜினி வந்து படத்தை நான் இனிமேல் நடிக்கலன்னு சொன்னா அவர் கடைசி படத்துக்கு வழிவிட மாட்டாங்களா? ஏன் வந்து இந்த parasakthi படம் குழு வந்து இவருக்கு கொஞ்ச நாள் விட்டுட்டு பின்னாடி அடுத்த மாசம் போல கூட நீங்க ரிலீஸ் பண்ணிக்கலாம்ல? இது என்ன அது? ஏங்க எதுக்காக யாருக்காக எதுக்காக விட்டு கொடுக்கணுங்க? ஒரு தொழில் நிறுவனம் இது, திரைப்படத்துறை என்பது ஒரு நிறுவனம், தொழில் நடக்குது, பல கோடி ரூபா போட்டு பல கோடி ரூபாய் எடுக்கிற ஒரு தொழில் தான். அதுல என்ன இவருக்காக வழி விட்டுருக்கணும், இவருக்காக விட்டு கொடுத்துருக்கணும், எதுக்கு? இவங்க ஒரு டேட் அனௌன்ஸ் ரொம்ப நாளைக்கு முன்னாடி பண்ணிட்டாங்க. உங்களால சர்டிபிகேட் வாங்க முடியல, உங்களால ஒரு தேதியை குறிப்பிட முடியல, உங்களால ஒண்ணும் செய்ய முடியலன்னா நீங்க வர்ற வரைக்கும் இவங்க படத்தை போட்டு பெட்டியில வச்சுட்டு உட்காந்துக்கணுமா? இந்த அடிப்படையான ஜனநாயகத்தன்மை கூட இல்லாம தான் நீங்க ஜனநாயகன் படத்தை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. ஜனநாயகம்னா என்னங்க? என் கூட ஒருத்தன் படிக்கிறான்னா அவன் ஃபெயில் ஆயிரணும், அவன் பள்ளிக்கூடத்துக்கே வரக்கூடாதுன்னு அடிச்சு பத்துறது என்ன மாதிரி நியாயம்? நீ முதல் இடத்துக்கு வா, அதுக்கு படி உழ. ஆனா என் கூட இருக்கிறவன் அவனை வாங்கக்கூடாதுன்னு அடிச்சு பத்துறது என்ன மாதிரி இருக்கு? அது மாதிரிதான் இருக்கு நீங்க பேசுறது. அது தப்பு இல்லையா? எதிரிய விட்டுட்டீங்க, சம்மந்தமே இல்லாம திசை திருப்புறீங்க திமுக மேல. இதெல்லாம் தாண்டி உங்களுக்கு நீங்களே குரல் கொடுக்கல. குரல் கொடுக்கறதா சொல்றவனும் parasakthi யை போட்டு அடிச்சிட்டு இருக்கான், பாஜகவா அடிக்கல. அப்புறம் எப்படி விளங்குவீங்க நீங்க? எல்லாரும் கேக்குறாங்கல்ல, திரை உலகம் மௌனமாகி விட்டதை. நான் ஒரே கேள்வி கேட்கிறேன், திரை உலகினருக்கு பிரச்சனை வரும்போது எத்தனை முறை விஜய் குரல் கொடுத்தார் சொல்லுங்கங்க. நீங்க யாருக்காவது செஞ்சாதாங்க உங்களுக்கு யாராவது செய்வாங்க.
நீங்க வேடிக்கை பார்த்துட்டே இருக்கிற ஒரு ஆளா இருக்கீங்க. நாற்பத்தி ஒரு பேர் செத்து போனதையும் உங்களால் செத்து போனதையும் கூட இன்னைக்கு வரையும் அங்கீகரிக்கல. இன்னைக்கு வரையும் குற்ற உணர்வோட அதை ஏத்துக்கிட்டு சரி செய்யறேன்னு சொல்லல. ஒரு தலைவன் தன்னை சரி செஞ்சுக்கிறவன் தான் தலைவன். பொய்ய பரப்பிக்கிட்டு காசை வச்சுக்கிட்டு காசை அள்ளி எறிஞ்சு ஒரு கூட்டத்தை போலியா பேச வைக்கிறவன் தலைவனே இருக்க மாட்டான். அந்த தலைமை ரொம்ப நாளைக்கு நிக்காது, அது வேற. ஆனா உங்களுடைய அந்த திரைப்பட பிரச்சனையில நாங்க பேசுற நேர்மை கூட உங்ககிட்ட இல்லை. இதுவே உங்களை அழிவு பாதைக்கு இட்டு செல்லும்.